தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 154. முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவர் செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. விளக்கம்: மனித உடலில் 96 தத்துவங்கள் வாழ்கின்றன. இந்த 96 தத்துவங்களாலும் செய்யப்பட்ட மதிலாகிய உடல் சூழ்ந்த கோயிலுக்குள் ஆன்மாவாகிய உயிர் வாழ்கின்றது. எப்போது அந்த கோயிலாகிய உடல் பழுதடைந்து கெட்டு உயிர் போகிறதோ அப்போது அதன் மதிலாக இருந்த 96 தத்துவங்களும் ஒன்றாக ஓடிவிடுகின்றன. 96 தத்துவங்கள், 25 பஞ்சபூத காரியங்கள், 5 வாசனாதிகள் அவத்தைகள், 10 வாயுக்கள், 10 நாடிகள், 4 வாக்குகள், 3 மலங்கள், 3 குணங்கள், 5 சிவ தத்துவம், 7 வித்யா தத்துவம், 24 ஆன்ம தத்துவம் ஆகியவை 96 தத்துவங்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.